ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய Jesus Christ வின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். மீண்டும் இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான சகோதர சகோதரிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் நீங்க அனுப்புங்க. இது நிச்சயமா உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட நாம தொடர்ந்து இந்த வீடியோக்கள் மூலமாக வேதாகம சம்பவங்கள், வேதாகமத்தினுடைய காரியங்களை குறித்தும், அதை குறித்து Quran எந்த அடிப்படையிலே நமக்கு சொல்லுகிறது, அதை குறித்து என்ன சொல்லுகிறது, அதை ஒத்து போகிறதா அல்லது எதிர்க்கிறதா, வேறு விதமாக பதிவு செய்திருக்கிறதா என்பதை குறித்து நம்ம தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். இந்த நாளிலும் கூட நாம ரொம்ப முக்கியமாக வேதாகமத்திலே சொல்லப்படுகிற ஒரு சம்பவத்தை குறித்து நாம பார்க்க போகிறோம். மிக முக்கியமான சம்பவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நோவாவினுடைய அந்த பிரளயத்தை பற்றியும் நோவாவை பற்றியும் நாம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய இஸ்லாமிய சகோதரர்கள் என்ன பண்ணுவாங்க, சில இஸ்லாமிய அறிஞர்கள் இது வந்து உலகம் முழுவதுக்கும் கிடையாது, ஒரு பகுதிக்கு மட்டும்தான் வந்துச்சு அப்படின்னு சிலர், எல்லா இஸ்லாமிய அறிஞர்களும் கிடையாது, இஸ்லாம்ல இது வந்து அறிஞர்களுக்குள்ளேயே வந்து இது முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். சிலர் வந்து இது வந்து முழு உலகத்துக்குமான பிரளயம் என்னும், சிலர் வந்து இல்ல ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கான பிரளயம் அப்படின்னு வாதிடுகிற மக்களை பார்க்கிறோம். குறிப்பாக ஜாகிர் நாய்க் போன்ற அறிஞர்கள் இது வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு மட்டும் வருகிற பிரளயம் அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய வீடியோக்குள்ள எல்லாம் நம்ம பார்க்கிறோம். சரி, இப்போ நாம வீடியோக்குள்ள போலாம். அன்பான சகோதரர்களே சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட மிக முக்கியமாக நம்ம கேட்டது போல நோவா என்கிற தெய்வ மனிதனை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? நம்முடைய ஆதாமுக்கு பிறகு நம்முடைய முற்பிதாவாக இருக்கக்கூடியவர் நோவா அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். நோவாவுடைய நாட்கள்ல தேவன் தாமே ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை உண்டு பண்ணினார். அது முழு உலகத்திற்குமான ஒரு பிரளயம் வந்தது அப்படிங்கிறத பார்க்கிறோம். பரிசுத்த வேதாகமத்துல ஆதியாகம புஸ்தகத்தினுடைய 6வது அதிகாரத்தினுடைய 13 வசனங்கள்ல இருந்து இந்த காரியங்களை பார்க்கிறோம். அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி, மாம்சமான யாவரின் முடிவும் எனக்கு முன்பாக வந்தது, அவர்களாலே பூமி கொடுமையினால் நிறைந்தது, நான் அவர்களை பூமியோடு கூட அழித்து போடுவேன். 22வது வசனம், நோவா அப்படியே செய்தான், தேவன் தனக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்து முடித்தான். 7வது அதிகாரம் 1வது வசனத்திலே கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டாரும் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள், இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். ஜல பிரளயத்துக்கு தப்பும்படி நோவாவும் அவனோட கூட அவன் குமாரரும் அவன் மனைவியும் அவன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசித்தார்கள். அன்றைய தினமே நோவாவும் நோவாவின் குமாரராகிய சேம், காமும் யாபேத்தும் அவர்களோட கூட நோவாவின் மனைவியும் அவன் குமாரரின் 3 மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசித்தார்கள். இங்க ரொம்ப முக்கியமான ஒரு சம்பவத்தை குறித்து வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆதாமினால் விழுந்து போன அந்த மனுகுலத்திலிருந்து தேவன் அந்த மனுகுலத்திலே ஒரு மனிதனை தெரிந்து கொள்ளுகிறார். ஏன்னா உலகம் முழுவதும் பாவத்திலே விழுந்திருக்கும் போது அவர்களை தண்டிக்கும்படியாக நோவா கடவுளுக்கு முன்பாக அவனை நீதிமானாக கடவுள் தெரிந்து கொள்ளுகிறார். அவனை தெரிந்து கொண்டு அவன் மூலமாக அவனுடைய குடும்பத்தையும் ஆண்டவர் தெரிந்து கொண்டு ஒரு பேழையை உண்டாக்கும்படியாக சொல்லுகிறார். ஒரு கப்பல் போன்ற ஒரு உருவத்துல ஒரு பேழையை உருவாக்க சொல்றார். கப்பல் மாதிரி மிதக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது, அளவுகள்ல வித்தியாசமாக இருந்தாலும் ஒரு மிதக்கக்கூடிய அளவுக்கான ஒரு பேழையை கடவுள் உண்டு பண்ண சொல்லுகிறார். இதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு, முழு உலகத்திற்குமான ஒரு நிகழ்வு அது நடைபெற்றதில்லை. ஆனால் இப்பொழுது நோவாவினுடைய காலத்திலே கடவுள் முழு உலகத்திற்குமான ஒரு நிகழ்வை அங்கே சொல்லுகிறார். அதனால உலகத்திலே படைக்கப்பட்டிருந்த எல்லா விதமான உயிரினங்களையும் எல்லா விதமான விலங்குகளையும் ஜோடி ஜோடியாக அந்த கப்பல்ல அவர் ஏற்றும்படியாக சொல்லுகிறார். அதன் பிறகு அங்கே மிகப்பெரிய வெள்ள பிரளயம் வருகிறது. வான மதகுகள் திறக்கப்படுகிறது. வானத்திலிருந்து பூமிக்குள்ளிருந்தும் அந்த தண்ணீர்கள் வந்து என்ன செய்கிறது? நோவாவினுடைய பேழை அப்படியே தண்ணீரிலே மிதக்கிறது. முழு உலகமும் தண்ணீரிலே நிரம்பி இருந்தது அப்படிங்கிறத வேதாகம வசனங்கள் இந்த ஆதியாகம புத்தகத்தினுடைய 6, 7 அந்த அதிகாரங்கள்ல நீங்க வாசித்தீர்களானால் அந்த சம்பவங்களை குறித்து வேதாகமத்துல நீங்க பார்க்க முடியும். இதுல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நோவாவும் அவருடைய மனைவியும் அவருடைய 3 மகன்களும் 3 மருமகள்களும் தவிர வேறு யாரும் அங்கே காப்பாற்றப்படவில்லை. மற்றவர்கள் யாரும் அவர்களை நம்பி அவர்களை அந்த படகிலே ஏறவில்லை, அந்த பேழையில ஏறவில்லை அப்படிங்கிறத நம்மால பார்க்க முடிகிறது. வேதாகமம் தெளிவா சொல்லுது, இவங்க 8 பேர் மட்டும்தான் அந்த பிரளயத்திலிருந்து தப்பித்தவர்கள் அப்படிங்கிறத நம்மாலே வேதாகம வசனங்கள் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. இப்போ இது உலகம் முழுவதும் பாத்தீங்கன்னா பல மதங்களிலும் பல்வேறு புராணங்களிலும் பாத்தீங்கன்னா இந்த கதைகள் வேறு வேறு வடிவங்கள்ல இருக்கிறது. ஏன்னா நோவா என்பவர் முழு உலகத்திற்கும் அறியப்பட்டவராக இருந்தார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா ஆதாமிலிருந்து நோவா வரைக்குமான காலங்களிலே மனிதர்களுடைய வயது பாத்தீங்கன்னா அதிகமான வயது இருந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஏறக்குறைய மெத்துசலாவை பார்க்கும்போது 969 ஆண்டுகள், 930 ஆண்டுகள், ஆதாம் சிலர் 700, 800, 600 இப்படி வயது வந்து அதிகமாக மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். நோவாவை பார்க்கும்போது அவருக்கும் வந்து 950 ஆண்டுகள் அவர் இந்த பூமியிலே வாழ்ந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வேதாகமத்தில் இருக்கு. நம்ம வசனத்தை வாசிக்க போகிறோம். இப்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா, அந்த அவ்வளவு காலம் வாழ்ந்தபடியினால் பொதுவாக எல்லாரையும் அறிந்திருக்கக்கூடிய, எல்லாரும் உறவினர்களாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நோவாவுக்கு இருந்தது. ஏன்னா ஆதாமிலிருந்து வரும்போது 2-3 தலைமுறைகள் அல்லது 4 தலைமுறைகளிலே நோவாவை அடைந்திருக்க முடியும். நோவாவுடைய வயது அந்த 950 வயதுன்னும் போது ஒரு ரொம்ப வருஷங்கள் ஆயிருக்க வாய்ப்பில்லை. அப்படி இருக்க காலகட்டங்கள்ல நோவாவினுடைய அந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா நடைபெற்ற அந்த பிரளயம் அப்படிங்கிறது, வெள்ள பிரளயம் என்பது உலகத்தினுடைய பல்வேறு மத நூல்களிலும் இந்த பிரளயத்தை பற்றி சொல்லப்படுகிறது. வேறு வேறு விதங்கள்ல சொல்லப்படுகிறது. சில மாற்றங்கள் இருக்கும். உதாரணத்துக்கு கில்காமேஷனுடைய புராணங்கள்ல பாத்தீங்கன்னா நோவாவினுடைய பிரளயத்தை போலவே ஒரு பிரளயத்தை பற்றி சொல்லப்படுகிறது. அதை பற்றிய கதைகள் இருக்கிறது. இங்கே இந்தியாவிலும் அப்படிப்பட்ட கதைகள் நமக்கு புராணங்களிலே கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. உலகத்தினுடைய பல பழமையான புராணங்களிலே இந்த நோவாவினுடைய பிரளயம் அப்படிங்கிறது ஒரு ஏதோ ஒரு வடிவிலே அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்போ வேதாகமத்துல இந்த விஷயங்களை குறித்து ரொம்ப தெளிவாக வேதாகமம் பதிவு செய்திருக்கிறது. ஏன்னா இது ஆண்டவராகிய கடவுள் வந்து தன்னுடைய தீர்க்கதரிசியாகிய மோசேயின் இடத்துல இந்த விஷயத்தை சொல்லி மோசே இதை பதிவு செய்கிறபடினால பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா நோவா, அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய மனைவிகள் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 8 பேர் மட்டும்தான் நோவாவுடைய அந்த பிரளயத்திலிருந்து மீட்கப்பட்டார்கள் அப்படிங்கிற செய்தியை வேதாகமம் தெளிவாக பதிவு செய்திருக்கிறது. அதே மாதிரிதான் இந்த நோவாவுடைய பிரளயத்தை பற்றி Quran இலும் அந்த பதிவுகள் இருக்கிறது. ஓரளவுக்கு மிக நெருக்கமாக Quran உடைய பதிவுகள் வேதாகமத்தினுடைய பதிவுகளுக்கு நேராக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. நாம Quran உடைய வசனங்களை வாசிப்போம். Quran உடைய 11வது அத்தியாயத்தினுடைய 37வது ஆயத்தை இப்படி சொல்லுகிறது. 37ல இருந்து நம்ம வாசிக்கும் போது, நம் பார்வையில் நம் அறிவிப்புக்கு ஒப்ப கப்பலை கட்டும் அநியாயமாக செய்தவர்களை பற்றி நீர் பரிந்து இனி என்னிடம் பேசாதீர். நிச்சயமாக அவர்கள் பிரளயத்தில் மூழ்கடிக்கப்படுவார்கள். அவர் கப்பலை கட்டி கொண்டிருந்த போது அவருடைய சமூகத்தின் தலைவர்கள் அவர் பக்கமாய் சென்ற போதெல்லாம் அவரை பரிகசித்தனர். அதற்கு அவர், நீங்கள் எங்களை பரிகசிப்பீர்களானால் நிச்சயமாக நீங்கள் பரிகசிப்பது போலவே அதிசீக்கிரத்தில் நாங்கள் உங்களை பரிகசிப்போம். அன்றியும் எவன் மீது அவனை இழிவுபடுத்தும் வேதனை வரும் என்று, எவன் மீது நிலைத்திருக்கும் வேதனை இறங்கும் என்றும் வெகு விரைவில் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் என்று கூறினார். இறுதியாக நம் உத்தரவு வந்து அடுப்பு பொங்கவே நாம் நூகை நோக்கி, உயிர் பிராணிகள் ஒவ்வொரு வகையிலும் ஆண் பெண் கொண்ட ஏற்றிக்கொள்ளுங்கள், அக்கப்பலில் ஒவ்வொரு ஜோடியை மூழ்கடிக்கப்படுவார்கள் என்று எவர்களை குறித்து முன்பே நாம் வாக்கு ஏற்பட்டு விட்டதோ அவர்களை தவிர உம் குடும்பத்தாரையும் ஈமான் கொண்டவர்களையும் ஏற்றிக்கொள்ளுங்கள் என்று நாம் கூறினோம். வெகு சொற்ப மக்களை தவிர மற்றவர்கள் அவருடன் ஈமான் கொள்ளவில்லை. இங்க ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயத்தை நாம இங்க பார்க்கலாம். அதாவது நோவாவினுடைய நீண்ட நாள் நோவா பிரசங்கித்தார். அந்த பிரசங்கத்தை சிலர் ஏற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிறதாக Quran சொல்லுகிறது. ஆனால் வேதாகமம் தெளிவுபடுத்துகிறது, நோவாவினுடைய நாட்கள்ல அந்த ஜனங்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய அந்த விஷயத்தை அவங்க ஏற்றுக்கொள்ளாதனால, அவங்க கடவுளுடைய வார்த்தைகளை நம்பாததுனால அவங்க ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டார்கள். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்று வேதம் சொல்லுகிறது. நோவாவும் அவருடைய மனைவியும் பிள்ளைகளும் அவருடைய மருமக்களும் தான் அந்த 8 பேர் தான் அந்த பேழையில ஏற்றப்பட்டார்கள் என்று வேதாகமத்தினுடைய பதிவுகள் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆனால் Quran நோவா குடும்பம் மட்டுமல்ல, இன்னும் சிலரும் அந்த பேழையில இருந்தார்கள் என்று ஒரு செய்தியை சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, இன்னும் சில செய்திகள் கூடுதலாக சொல்லுகிறது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நோவாவினுடைய மகனும் மனைவியும் அவர்கள் பேழையிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் பேழைக்குள்ளே செல்லவில்லை என்றும் Quran உடைய வசனங்கள் சொல்லுகிறது. அந்த வசனங்களை நாம் வாசிக்கலாம். Quran உடைய 7வது அத்தியாயம் 64வது வசனம். அப்பொழுது அவர்கள் அவரை பொய்யர் என்று கூறினர். எனவே நாம் அவரையும் அவருடன் இருந்தவர்களையும் கப்பலில் காப்பாற்றினோம். இன்னும் நம் வசனங்களை பொய் என்று கூறியவர்களை மூழ்கடித்தோம். நிச்சயமாக அவர்கள் குருட்டு கூட்டத்தாராகவே இருந்தனர். 11:42. பின்னர் அக்கப்பல் மலைகளை போன்ற அலைகளுக்கிடையே அவர்களை சுமந்து கொண்டு செல்லலாயிற்று. அப்பொழுது தம்மை விட்டு விலகி நின்ற தம் மகனை நோக்கி, என் அருமை மகனே, என்னோடு நீயும் ஏறிக்கொள் கப்பலில், காபிர்களுடன் இராதே என்று நூஹ் அழைத்தார். அதற்கு அவன், என்னை தண்ணீரிலிருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு மலையின் மேல் நான் சென்று விடுவேன் என கூறினான். இன்றைய தினம் அல்லாஹ் யாருக்கு அருள் புரிந்திருக்கிறானோ அவரை தவிர அல்லாஹ்வின் கட்டளைகளிலிருந்து காப்பாற்றப்படுவோர் எவரும் இல்லை என்று கூறினார். அச்சமயம் அவர்களிடையே பேரலை ஒன்று எழுந்து குறுக்கிட்டது. அவன் மூழ்கடிக்கப்பட்டவர்கள் ஒருவனாகிவிட்டான். நூஹ் தன் இறைவனிடம், என் இறைவனே, நிச்சயமாக என் மகன் என் குடும்பத்தைச் சேர்ந்தவன், உம் வாக்குறுதியை நிச்சயமாக உண்மையானது, நீதி வழங்குபவர்கள் மேலான நீதிபதியாக இருக்க என்று கூறினார். அதற்கு நூஹே, உண்மையாகவே அவன் உன் குடும்பத்தைச் சேர்ந்தவன் அல்ல, நிச்சயமாக அவன் ஒழுக்கமில்லாத செயல்களையே செய்து கொண்டிருந்தான். ஆகவே நீர் அறியாத விஷயத்தை பற்றி என்னிடம் கேட்க வேண்டாம், நீர் அறியாதவர்களில் ஒருவராகி விட வேண்டாம் என்று திடமாக நான் உமக்கு உபதேசம் செய்கிறேன். நோவா தன்னுடைய பிள்ளைகளுக்காக, மகனுக்காக ஜெபிப்பதாகவும், ஆனால் அந்த ஜெபம் கேட்கப்படவில்லை என்றும் Quran சொல்லுகிறார். வேதாகமம் சிறிது மாற்றமாக, வேதாகமத்திலே அந்த நோவாவினுடைய 3 பிள்ளைகளும் அவருடைய மருமக்களும் காப்பாற்றப்பட்டதாகவும், அந்த 3 மக்களுடைய இனங்களாகத்தான் இந்த மனிதகுலம் இன்றைக்கு தோன்றி இருக்கிறது. 3 இன குழுக்களாக, 3 இனங்களாக இன்றைக்கு மனிதகுலம் தோன்றி இருக்கிறதாக வேதாகமம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அந்த 3 பேர்ல இருந்து தான் இன்றைக்கு முழு மனித குலத்தினுடைய அந்த கூட்டமும் உருவாகியிருக்கிறது அப்படிங்கிறது வேதாகமத்தினுடைய மிக முக்கியமான ஒரு பதிவாக இருக்கிறது. இன்னும் கூடுதலாக Quran ல இன்னொரு வசனம் சொல்லுகிறது, 66:10 நிராகரிக்கப்பட்டவர்களுக்கு நூஹுனுடைய மனைவியையும் லூத்தினுடைய மனைவியும் அல்லாஹ் உதாரணமாக்கி வைக்கிறான். அவ்விருவரும் சாலிகான நம் நல்லடியார்கள், இரு நல்லடியார்களின் மனைவியாகவே இருந்தனர். எனினும் அவ்விருவரும் தம் கணவன்களை மோசம் செய்தனர். எனவே அவ்விருவரும் அவ்விருவரை விட்டு தம் மனைவியை தடுக்க இயலவில்லை. வேதனையை அல்லாஹ்விடத்திலிருந்து அவர்களை அங்கே தடுக்க முடியவில்லை என்று சொல்லி அல்லாஹ் சொல்றதை பார்க்கிறோம். அப்ப இந்த Quran உடைய வசனங்கள் வேதாகம வசனங்களுக்கு இந்த இடத்துல முரண்படக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். முதலாவது 3 விஷயங்கள் இங்க ரொம்ப முக்கியமானது. ஒன்று, நோவாவினுடைய அந்த நீண்ட பிரசங்கத்தை கேட்டு அங்கே ஒரு மக்களும் மனம் திரும்பவில்லை என்று வேதாகமம் சொல்லுகிறது. இரண்டாவது, நோவாவினுடைய மனைவியும் பிள்ளைகளும் அந்த பேழையிலே காப்பாற்றப்பட்டு அவர்கள் திரும்ப இந்த பூமியிலே அவர்கள் மூலமாகத்தான் இந்த முழு சந்ததியும் உருவானது என்று வேதாகமம் பதிவு செய்திருக்கிறது. ஆனால் Quran இந்த இடத்திலே அந்த பேழையிலே சில மற்ற நபர்களும் அங்கே வந்ததாகவும் அவர்கள் ஏறிக்கொண்டதாகவும், ஆனால் நோவாவினுடைய மனைவியும் அவருடைய மகனும் அங்கே அவர்கள் பேழைக்குள்ளாக வராமல் அவர்கள் தண்ணீரிலே அந்த பிரளயத்திலே அவர்கள் மரித்து போனார்கள் அல்லது கைவிடப்பட்டார்கள் என்று பதிவு செய்திருக்கிறது. இங்க நமக்கு ரொம்ப முக்கியமாக இங்க நான் உங்களுக்கு சொல்லும் போது ஒரு விஷயத்தை வந்து 7வது அத்தியாயம் அப்படின்னு சொல்லியிருப்பேன், ஒரு விஷயத்தை 11வது அத்தியாயம் சொல்லியிருப்பேன். அப்ப உங்களுக்கு சந்தேகம் வரலாம், என்னடா இது ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கிறதா அப்படின்னு. உண்மை அப்படிதான். ஏன் அப்படின்னா வேதாகமத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சம்பவங்கள் தொடர்ச்சியாக இருக்கும். ஒரு நோவாவை எடுத்துக்கொண்டால் நோவாவுடைய சம்பவம் முழுமையாக ஒரு பகுதியில இருக்கும், இன்னொரு விஷயம் வேண்டுமானால் வேறொரு பகுதியில இருக்கலாம். ஆனா முழுமையான ஒரு தொகுப்பாக வேதாகமத்துல வரிசையாக இருக்கும். Quran ஐ பொறுத்த வரைக்கும் இந்த ஒவ்வொரு சம்பவங்களுடைய விஷயங்களானது வேறு வேறு அத்தியாயத்தில் இருக்கும். உதாரணத்துல Quran உடைய மொத்த அத்தியாயம் 114 அத்தியாயம் தான் இருக்கிறது. 6236 வசனங்கள் இருக்கிறது. இந்த 114 அத்தியாயத்துல எந்த அத்தியாயத்திலையும் ஏதாவது ஒரு அத்தியாயத்துல சில 3 வசனங்கள் 2 வசனங்கள் நோவா பற்றி இருக்கும். திடீர்னு பாத்தீங்கன்னா அது 11வது அத்தியாயத்துல இருக்கும். திடீர்னு அது வேறு 20வது அத்தியாயத்திலேயோ அல்லது 66வது அத்தியாயத்திலேயோ அந்த நோவாவினுடைய சம்பவங்கள் இருக்கும். அதனால ஒரே இடத்துல முழுமையான நோவாவினுடைய சம்பவத்தை நீங்க வாசிக்க முடியாது. அது சில வசனங்கள் அது வந்து 7வது அத்தியாயத்திலோ, சில வசனங்கள் அது 11வது அத்தியாயத்திலோ இருக்கலாம். இப்படி பல இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நான் உங்களுக்கு கோர்த்து ஒரு சம்பவமாக சொல்லுகிறோம். வேதாகம வசனங்களுக்கு எந்த இடத்துல Quran உடைய வார்த்தைகள் முரண்பட்டு நிற்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவுபடுத்தி இருக்கிறேன். மீண்டும் இன்னொரு சம்பவம் மூலமாக நான் அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். God bless you.